ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முத்துலி K G M Gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, அந்த ஒரு வெஹிக்கிள் வந்து அந்த ஒரு ஏர் ட்ராப் விழுந்து வெடித்து எரிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. எனக்கு சரியான ஷாக்கிங் ஆகிட்டு, என்னடா இது இந்த வெஹிக்கிள் அப்படியே எவ்வளோ நேரம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் சரி இது ஒரு நேரம் அணைஞ்சிரும் பார்த்தா இல்லை, அப்படியே எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி இல்லை எனிமி இருக்கானே அவனை சுடுவோம் பார்த்தா, நான் அந்த வெஹிக்கிளுக்காக தான் வீடியோ போட்டேன். அதுக்குள்ளே இந்த எனிமி என்ன சொன்னு என்ன சொ என்ன வந்து கில் பண்ணிட்டான். அடப்பா யாரா நீ அப்படின்னு வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இது என்ன ஒரு ஃபக்குன்னே தெரியல. இந்த ஒரு ஏர் ட்ராப் கரெக்டாக உளுந்து இந்த வெஹிக்கிள் எரிஞ்சிக்கிட்டு, இந்த வெஹிக்கிள் எவ்வளோ நேரம் எரியுது பாருங்கள். இப் இது இதோட முடியாது, லாஸ்ட்டு மேட்ச் முடிகிற வரைக்கும் எரியும் பார்த்துக்கிடுங்க. எனக்கு அதுதான் ஒரு ஹைலைட்டாகும். அப்புறம் நான் ஒரு வெஹிக்கிளை தூக்கி போட்டு பார்ப்பேன். சரி இல்லை வெஹிக்கிள் நம்மளும் ஒன்று போடுவோம், போட்டுட்டு நம்மளும் இதை கொளுத்தி பார்ப்போம். ஒரு ஃபக்காக இந்த இந்த சீசனில் ஒரு ஃபக்கு மாதிரி கொண்டு இந்த சீசனில் மட்டும் வெஹிக்கிளை கொளுத்துனா ஒரு எரிஞ்சிக்கிட்டே இருக்குமான்னு சொல்லிட்டு நானும் துப்பாக்கியை வச்சு சுட்டேன். சரிடா கன்னை வச்சு சுடுவோம் அப்படி நம்மளாம் எரித்து பார்ப்போம்னு சொல்லிட்டு அம்மாட்ட எரியுதா இல்லை லா ஃபுல்லாகவே எரிஞ்சிக்கிட்டு இருக்கா எப்படின்னு நானும் நம்மளும் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு இந்த கன்னை நான் இப்போ பாருங்கள் வண்டியை வந்து எரிச்சிருவேன். ஆனால் இது ஒரே டமா டமார்னு வெடித்து எரிஞ்சு முடிஞ்சிருங்க. எனக்கு சரியான ஷாக்கிங் ஆயிடுச்சு. என்ன பாருங்க எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா எரிஞ்சு ஆ ஆஹா எரியுதுடா அப்படின்னு நினச்சேன். இருமா தான் இருக்குது, அவ்வளோதான் முடியும். பொசுக்குன்னு போயிட்டு என்னடா இது பொசுக்குன்னு போயிட்டு அப்புறமா அந்த மேட்ச் லாஸ்ட்லேயும் பார்ப்பேன் இந்த வெஹிக்கிள் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. என்னடா இது இன்னும் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, டேய் இது எப்பட்றா சிவராத்திரிக்கு மேலே எரியிற மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு இருந்துச்சு. அட பாவிங்களா விளக்கு எரியிற மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்காடா, இவ்வளோ நேரம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு ஃபக்கு தான் நினைக்கிறேன். ஏர்ட்ராப் உளுந்து இந்த வெஹிக்கிள் எரியுதுன்னா ஒரு அதிசயம் தானே. ஸோ உங்களுக்கு இப்படி நடந்துச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சரி எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் இது ஃப்ரீ ஃபயரில் பார்க்கேன். ஏண்டா அப்போத்துலேருந்து இன்னும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறியாடா அப்படின்னு. வீடியோ பார்க்கலாம் லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிட்டு அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஆனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போட்டேன். Okay friends, bye, see you, tata, bye.